தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சார்பில் பாபரி மஸ்ஜித் இடிப்பு நாளாம் டிசம்பர் ஆறில் மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம். சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சார்பில் பாபரி மஸ்ஜித் இடிப்பு நாளாம் டிசம்பர் ஆறில் வழிபாட்டு தலங்கள் வக்ஃப் சொத்துக்களை பாதுகாப்பதற்காக மக்களை திரட்டி பேரெழுச்சியோடு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதற்கு தலைமை தாங்கி பேசிய கட்சியின் தலைவர் பேரா எம் எச் ஜவஹருல்லா எம்எல்ஏ, நாடு சுதந்திரம் அடைந்த பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து அன்று எந்தெந்த வழிபாட்டு தலங்கள் என்னென்ன நிலையில் இருந்தனவோ அதே நிலையில் அவை தொடர வேண்டும் என்பதுதான் சட்டத்தின் சாரம். ஆனால் நாடு முழுவதும் இடிக்கப்பட வேண்டிய முப்பதாயிரம் பள்ளிவாசல் இருப்பதாக பட்டியலிட்டுள்ள சங் பரிவாரம், காசி ஞானவாபி, மதுராவில் உள்ள ஈக்தா, சம்பல் பள்ளிவாசல் உள்ளிட்ட பல பள்ளிவாசல்களை பாபரி மஸ்ஜித் பாணியில் அபகரிக்க முன்புறமாக களமிறங்கியுள்ளது. இந்த நிலையில் ஒன்றிய பாஜக அரசு வழிபாட்டு தலங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றை குப்பையில் வீசிவிட்டு பாபரி மஸ்ஜித் பாணியில் பல்லாயிரம் பள்ளிவாசல்கள் அவற்றுக்குட்பட்ட சொத்துக்களை முஸ்லிம்களிடமிருந்து பறிக்க வக்ஃப் திருத்த சட்டம் கொண்டு வர துடிக்கிறது. இச்சட்டம் கொண்டு வரும் பாஜக ஆளும் மாநிலங்களில் பல நூறு வீடுகள் பள்ளிவாசல்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் பாஜக அரசாங்கம் இதுபோன்ற நிகழ்வுகள் ஏற்பட்ட பின்பு உச்சநீதிமன்றம் இதை வன்மையாக கண்டித்தது குறிப்பிடத்தக்கதாகும். வழிபாட்டு தலங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றை முழுமையாக கடைபிடிக்க கோரியும் உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பலில் காவல்துறையால் துப்பாக்கிச் சூட்டுக்கு பலியான ஐந்து பேருக்கு காவல்துறையை கண்டித்து சென்னை உட்பட முக்கிய நகரங்களில் மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதாக கூறினார். இதில் தோழமை கட்சிகளாக திமுக, காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், திராவிட கழகம் உட்பட ஆதரவு கட்சியினர் கலந்து கொண்டு உரையாற்றினர். மேலும் தமுமுக தலைமை நிர்வாக குழு உறுப்பினர் குணங்குடி ஆர் எம் ஹனிபா, மாநில செயலாளர்கள் புழல் ஷேக் முகமது அலி, புதுமடம் ஹலீம், தலைமை பிரதிநிதிகள் Y Sirajuddin, Hussain Kani, Abiramam Abdul Kader, P Haroon Rasheed, H Zulfikar, Taimiya ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரை ஆற்றினார்கள். இதில் சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகிகள் அதிக அளவில் கலந்து கொண்டு வழிபாட்டு தலங்கள் மற்றும் வக்ஃப் சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும் என கோஷமிட்டனர்.
இது டிசம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு இதே நாளில் உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவை மீறி பாபரி பள்ளிவாசல் இடிக்கப்பட்டது. இந்த தினத்தில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சென்னை, திண்டுக்கல், ராமநாதபுரம், தென்காசி, வேலூர், சேலம், கடலூர், திருப்பூர் உள்ளிட்ட பத்து மண்டலங்களிலே ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். இதில் மதசார்பற்ற பல்வேறு கட்சிகளுடைய தலைவர்கள், அமைப்புகளுடைய தலைவர்கள் எல்லாம் தோளோடு தோள் நின்று நியாயத்திற்காக, நீதிக்காக குரல் கொடுத்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் இயற்றப்பட்ட வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் நீர்த்து போகக்கூடிய வகையில இன்றைய செயல்பாடுகள், பாஜக அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள் அமைந்திருக்கின்றன. சம்பலில் ஒரு பள்ளிவாசலை ஆய்வு செய்கிறோம் என்று அகழ்வாராய்ச்சி துறையினருடன் சங்க பரிவாரினரும் சேர்ந்து சென்றதிலே அங்கே கலவரம் ஏற்பட்டு ஐந்து முஸ்லிம்கள் உயிரிழந்தார்கள். இதே போல ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஐந்தில் படாவுன் உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசலை அகழ்வாராய்ச்சி செய்ய வேண்டும் என்று மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் ஏற்றப்பட்ட வழிபாட்டு தலங்கள் சட்டம் பாபரி மஸ்ஜித் தவிர மற்ற அனைத்து வழிபாட்டு தலங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தில் எந்த வடிவத்தில் யாரிடம் இருந்ததோ அப்படியே இருக்க வேண்டும் என்று தெளிவாக சொல்கிறது. அதை பாபரி மஸ்ஜித் வழக்கில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தீர்ப்பு வழங்கிய உச்ச நீதிமன்றத்தினுடைய அரசமைப்பு சட்ட அமர்வும் உறுதி செய்தது. அதை மீறி இப்போது மீண்டும் ஆய்வு செய்வதற்கு பணிகள் நடைபெற்று வருகிறது. இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் அப்படியே பின்பற்றப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அதே போல மொத்த வக்ஃபு சொத்துக்களையும் கபலீகரம் செய்வதற்காக கொண்டு வரப்பட்டதுதான் வக்ஃபு திருத்த சட்டம். அது தற்காலிகமாக நிறைவேற்றுவதில் ஒத்தி ஒத்திவைக்கப்பட்டாலும் அது முழுமையாக நிராகரிக்கப்பட வேண்டும் என்பதும் எங்களுடைய கோரிக்கை. உச்சநீதிமன்றம் புல்டோசர் ஜஸ்டிஸ், அதாவது புல்டோசரை கொண்டு முஸ்லிம்களுடைய வீடுகள் பள்ளிவாசல்களை இடிப்பதை கடுமையாக கண்டித்திருக்கிறது. அந்த கண்டனத்தோடு நிறுத்தாமல் அதில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுப்பதற்கு உச்சநீதிமன்றம் முன்வர வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்கின்றோம். அருகில் இருக்கக்கூடிய கேரளா சட்டமன்றத்திலும் அதே போல மேற்கு வங்காள சட்டமன்றத்திலும் வக்ஃபு திருத்த மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை திரும்ப பெற வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே போல வருகின்ற ஒன்பதாம் தேதியும் பத்தாம் தேதியும் கூடுகின்ற தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில தொடர்ச்சியாக வக்ஃபு திருத்த சட்டத்துக்கு எதிராக திமுக வலிமையான குரல் எழுப்பியிருக்கிறது. வக்ஃபு திருத்த மசோதா குறித்த கூட்டு நாடாளுமன்ற நடவடிக்கை குழுவில இடம்பெற்றிருக்கின்ற திமுக உறுப்பினர்கள் அதை கடுமையாக எதிர்த்திருக்கிறார்கள். இந்த சூழல்ல தமிழ்நாடு சட்டமன்றத்திலும் வக்ஃபு திருத்த மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திரும்ப பெற வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம்.